என் அன்பு தங்கமே, உன்னுடைய வயதை தொட்டு நீ இப்பொழுது இந்த வராகி என் வாக்கினை கேட்பதற்காக வந்திருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது என்னவாக இருக்கின்றது, இனி என்னவாக மாறப்போகின்றது என்பதனை உனக்கு எடுத்துச் சொல்வதற்காக உன் அம்மா இன்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த விஷயங்கள் மிகவும் அதிகம். உன்னுடைய வயதுக்கு மீறிய அனுபவங்கள் எல்லாம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. வயதுக்கு மீறிய பிரச்சனைகளை எல்லாம் என் பிள்ளை தாங்கிக் கொண்டு இனி என்ன செய்ய முடியும் இந்த வாழ்க்கையில் என்று எண்ணி மனம் வேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஒரு நேரமாவது இந்த மனது அமைதியாக இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயம் மனதை போட்டு குழப்பிக் கொண்டும் பதற்றமடையச் செய்து கொண்டும் இருக்கின்றது. எப்பொழுது எந்த பிரச்சனைகள் எங்கிருந்து வரும் என்று தெரியாத மனநிலை. அது மட்டுமா, என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே கடந்து வருவதற்கு பல நாட்கள் ஆகிவிடுகின்றது. ஒரு பிரச்சனையை முடித்துவிட்டு திரும்பி பார்த்தால் அடுத்த பிரச்சனை தலைக்கு மேல் ஏறி நின்று கொண்டிருக்கின்றது. இதுவெல்லாம் எங்கிருந்து எப்படி கிளம்பி வருகின்றது என்று தெரியவில்லையே என்று என் பிள்ளை எப்பொழுதும் தனக்கு தானே சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். என்னை மட்டும் நிம்மதியாகவே இருக்க விட்டுவிடக் கூடாது என்பதில் எல்லோரும் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்களே என்று என் பிள்ளை யோசித்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இது மட்டுமா? இரவானது வந்துவிட்டால் ஏனோ ஒரு உறக்கம் என்ற ஒன்று இருக்கின்றது. நாமும் உறங்கத்தான் வேண்டும். கண்களை மூடிக்கொண்டாவது படுத்து கிடப்போம். இல்லை என்றால் எல்லோரும் நம்மையே நோட்டமிட்டு கொண்டிருப்பார்கள். உனக்கு மட்டும் ஏன் உறக்கம் வரவில்லை என்று கேட்பார்கள். உறங்காமல் இருந்தால் உனக்கு ஏதேனும் மனதிற்குள் விஷயங்கள் இருக்கின்றதோ, எதையாவது நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, ஒருவேளை அந்த விஷயமா இந்த விஷயமா என்று கேட்டு உன்னை மேலும் வேதனைப்படுத்துவார்கள். தனக்கு வந்தால்தானே தெரியும் எல்லாம் என்கின்ற நிலையில் நீ இருந்து கொண்டிருப்பாய். நம்முடைய வேதனைகள் எல்லாம் மற்றவர்களுக்கு வேடிக்கையாக இருக்கின்றது என்று எண்ணுகின்றாய். ஏனென்றால் நீ எந்த ஒரு கஷ்டத்தில் இருந்தாலுமே அதை கண்டு அவர்கள் சந்தோஷம் அடைகின்றார்கள். இதற்கு மேலே அவர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? உனக்கு இது தேவைதான் என்று சொல்லிவிட்டு சென்று விடுகின்றார்கள்.
என் பிள்ளை நீயோ நல்லது செய்ய போக பல கஷ்டங்களை இழுத்து கொண்டு வந்து விடுகின்றாய். கடைசியில் பார்த்தால் உன் பக்கம் தவறு என்று எதுவுமே இருக்காது. ஆனால் அதை நீ நிரூபிப்பதற்கு பல போராட்டங்களை போராடியே ஆக வேண்டும் என்கின்ற மனநிலையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். எந்த விஷயத்தை தொட்டாலுமே அதில் ஒரு குழப்பம்தான். எல்லோருக்குமே அது எளிதாக கிடைத்துவிடும். ஆனால் உனக்கு மட்டும் அது கிடைப்பதில் அத்தனை தடங்கல்கள். உனக்கு என்றால் உடனே அதில் பிரச்சனைகள் ஓடோடி வந்து விடுகின்றது. என் பிள்ளை, இதையெல்லாம் தாண்டி அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டுமே. நாம் இப்பொழுதே, அதுவும் இந்த வயதிலேயே இத்தனை பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்தால் இனி வரப்போகின்ற நாட்களில் நாம் எதைத்தான் சந்திக்க வேண்டும், எதைத்தான் எப்படி நாம் வாழ்ந்து முடிக்க வேண்டும் என்று தெரியாமல் என் குழந்தைக்கு மனதில் மிக பெரிய சோதனைகள் எல்லாம் ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. இதற்கிடையில் இன்னும் சில பிரச்சனைகள் நமக்கு தெரியாமலேயே வரும். தெரிந்த பிரச்சனைகள் வேறு, தெரியாத பிரச்சனைகள் வேறு என்று எல்லாவற்றையும் போட்டு சமாளித்து வருவதற்குள் ஒரு வழியாக மாறிவிடுகின்றது என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். என் தங்கமே, இப்படியே ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கடந்து கடந்து இப்பொழுது நீ என்னிடத்தில் என்ன கேட்கின்றாய் தெரியுமா? அம்மா, நீ சொல்வது போலத்தான் கஷ்டங்கள் என்பது எல்லோருக்குமே நிலையானது. கஷ்டம் இல்லை என்று யாரும் சொல்லிவிட மாட்டார்கள். ஆனாலும் நீ கொஞ்சம் கருணை கூர்ந்து என்னுடைய வயதுக்கு மீறிய என்னால் தாங்க முடியாத கஷ்டங்களை எல்லாம் எனக்கு கொடுக்காமல் இருக்கலாமே என்று என் பிள்ளை என்னை பார்த்து கேட்கின்றாயல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக இந்த அம்மாவிற்கு எல்லாமே நன்றாகவே புரிகின்றது. என் பிள்ளையே, நீ வாழ்க்கையில் செய்த சில தவறுகளினால்தான் இப்பொழுது பெரிய பெரிய பிரச்சனைகளை எல்லாம் நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். அது உன்னுடைய முட்டாள்தனத்தினால் நடந்த விஷயங்கள். என் பிள்ளை, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உன் வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை நீ மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் ஒரு முறை நீ அவர்களிடத்தில் சொல்லிவிட்டதனால்தான் உனக்கு இத்தனை பிரச்சனைகள். எப்பொழுது யார் கஷ்டத்தை நம்மிடத்தில் சொல்வார்கள், அதை நாம் எல்லோரிடமும் சென்று சொல்லி சிரிக்கலாம் என்றல்லவா இன்றிருக்கின்றவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் நீ உன் மனதில் இடம் கொடுத்து மற்றவர்களிடத்தில் அனைத்தையும் பகிர்ந்து கொண்டு இன்று படாத கஷ்டங்களை எல்லாம் பட்டு கொண்டிருக்கின்றாய். பகிர்ந்து கொண்டது எத்தனை பெரிய தவறு என்று என் பிள்ளை இப்பொழுது உணர்ந்து விட்டாயல்லவா?
என் தங்கமே, இது இன்னமும் உன்னை வாழ்க்கையில் அதிகபட்சமான மனவேதனைக்கு ஆட்படுத்தி இருக்கின்றது. அம்மா, என்னுடைய சூழ்நிலை, நான் இன்று இருக்கின்ற என்னுடைய மனநிலை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சென்று விடலாம், எங்கேனும் நிம்மதியான ஒரு இடம் கிடைக்குமா என்று மனது எண்ணுகின்றது. இப்பொழுதே இது போன்ற சிந்தனைகள் எனக்கு வந்துவிட்டது என்றால் நான் இதற்கு பிறகு எப்படி இந்த எதிர்காலத்தை கடந்து செல்லப் போகின்றேன்? எதிர்காலத்தை பற்றிய பயம் எனக்கு அதிகமாக வந்துவிட்டது என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாய். என்னுடைய எதிர்காலத்திற்கான விடை தெரியாமல் தானே நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை, நீ அப்படி உன் மனதிற்குள் எண்ணிக்கொண்டாய். என் தங்கமே, உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கப் போகின்றது என்பதனை நீ கணித்தது தவறு. உன் எதிர்காலம் எப்படி இருக்கப் போகிறது என்பதை கணித்து வைத்திருப்பது உன் வராகி அம்மா நானாவேன். என் பிள்ளையே, இத்தனையும் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களும் இந்த வயதில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற விஷயங்களையும் நான் சொல்லிவிட்டேன். இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாகப் போகின்றது, அடுத்தது உனக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பதனையும் உன் தாயானவள் நான் இப்பொழுதே சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, நீ சொன்னது போல வயதிற்கு ஏற்ற பிரச்சனைகள் இல்லாமல் வயதுக்கு மீறிய பிரச்சனைகளை அனுபவித்திருக்கிறாய் என்றால் உனக்கான அந்த வயது வருவதற்கு முன்பாகவே பல அனுபவங்களை நீ பெற்றுக்கொண்டாய். இந்த அனுபவம் நீ அந்த வயதை எட்டும் பொழுது நீ செய்ய நினைக்கின்ற அத்தனை செயல்களையும் உன்னை சரியாக செய்ய வைக்கும். எந்த தடுமாற்றமும் இல்லாமல் நீ நிலையாக எல்லா விஷயங்களையும் செய்து விடுவாய். அப்பொழுது யாரேனும் உன்னிடத்தில் எப்படி இந்த வயதில் நீ இவ்வளவு பக்குவமாக நடந்து கொள்கின்றாய் என்று கேட்கும் பொழுது அப்பொழுது சொல்வாய், நீ எல்லாம் எனக்கு கிடைத்த அனுபவம்தான். நான் எல்லா அனுபவத்தையும் என்னுடைய சிறு வயதிலேயே நான் பெற்றுக்கொண்டேன். இப்பொழுது அது எனக்கு மிக பெரிய உதவியாக இருக்கின்றது. எல்லாவற்றையும் என்னால் சரியாக செய்துவிட முடிகின்றது என்று என் பிள்ளை நீ பெருமையாக சொல்வாய். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை செதுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். இப்பொழுது நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பதற்றப்படாமல் என் பிள்ளை நீ சரியாக எதிர்கொண்டு உனக்கானதை பெற்றுக்கொள்ள நீ துணியும் பொழுது உன் எதிர்காலம் உனக்கு நல்லதை மட்டும் தானே கொடுக்கும். நீயே வேண்டாம் என்று சொன்னாலும், நீயே அந்த நேரத்தில் தவறுகளை செய்தாலும் அதையெல்லாம் தள்ளிவிட்டு உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வந்துவிடும்.
என் பிள்ளையே, நீ இன்று அனுபவிக்கின்ற வேதனைகளும் சரி, இன்று இருக்கின்ற உன்னுடைய சூழ்நிலைகளும் சரி, இப்படியே இருக்கப் போவதில்லை. எல்லாமே நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்களை பொறுத்து சந்தோஷமானதாக மாறிவிடும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல நேரம் நிச்சயமாக வரும். இந்த வயது உன் வாழ்க்கையில் உனக்கான எல்லாவற்றையும் சரியோ தவறோ ஒரே நேரத்தில் காட்டி கொடுத்துவிடும். அதன் பிறகு உனக்கு நல்ல மனநிலை தானாகவே வந்துவிடும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதுமே கிடைத்து கொண்டே இருக்கும்.